ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் போர்வெல் அமைக்க 100% மானியம் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழகத்தில் ஆழ்துளை மற்றும் குழாய் கிணறுகள் தமிழக அரசால் அமைத்து தரப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் பாசன நீர் ஆதாரங்களை உருவாக்கி அதன் மூலம் விளைச்சலை அதிகப்படுத்தும் நோக்கில் விவசாயிகளுக்கு 100% மானியத்தில் ஆழ்துளை அல்லது குழாய் கிணறுகள் அமைக்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டது. கடந்த 2021-22 ஆண்டு முதல் மின் மோட்டாருடன் நுண்ணிய பாசன வசதி அமைத்து தரப்படும் என வேளாண் துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. வேளாண்மை பொறியியல் துறை மூலம் இத்திட்டத்தினை செயல்படுத்த அரசு ஆணை பிறப்பித்தது. தமிழக அரசு அறிமுகப்படுத்திய இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விவசாயிகள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் 9003090440 என்ற தொலைபேசி எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் கீழ் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட ஆழத்துக்கு அதிகமாக கிணறு அமைக்க வேண்டும் என்றாலோ அல்லது கூடுதல் குறை திறன் கொண்ட மோட்டார் பம்ப்செட்டுகள் நிறுவ வேண்டும் என்றாலோ அதற்கு ஆகும் செலவை விவசாயிகளை ஏற்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த திட்டமானது ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு 100% மானியத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே காஞ்சிபுரத்தை சார்ந்தவர்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மற்ற விவசாயிகள் என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு 50% வரை மானியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது மேக்சிமம் 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியம் கொடுப்பாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா உங்கள் உழவன் ஆப்பில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம்.